Hello friends, welcome to Pradee's Lifestyle. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கார்டன் பெட்டில் கீரைலாம் வந்து நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ அதை எல்லாமே வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து plant bed போட்டு நம்ம இப்போ தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் 1 இல்லை 2 இல்லை 4 டைப் ஆஃப் கீரையை ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதுவும் உங்கள் கூட நான் அதை ஷேர் பண்ணுறதுல அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். வாங்க என்னென்ன கீரையெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிகப்பு தண்டு கீரை பாருங்கள், பார்க்கவே வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. நம்ம சீட் போட்டு ஒரு 20-25 டேஸ் தான் இருக்கும். ஆனால் இப்போவே வந்து இவ்வளோ அழகாக வளர்ந்து சூப்பராக இருக்குது. ஸோ கீரையில் வந்து டைமிங் ரொம்பவே முக்கியம். கொஞ்சம் முத்த விட்டாலும் அதோட தண்டுலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். ஸோ அதை குக் பண்ணோன்னா அதோட டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 30 டேஸ்லேயே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குக் பண்ணி சாப்பிட்டோன்னா. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு 10 டேஸ்லேயே அடுத்த ஹார்வெஸ்ட்டுக்கு கீரை வளர்ந்து ரெடி ஆயிரும். ஸோ ஒன் டைம் சீட் போட்டு மல்டிப்புள் டைம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். நம்மளோட கீரை சீட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், கடுகை விட ரொம்ப குட்டியாக இருக்கும். ஸோ அந்த சீடெல்லாம் எடுத்து டைரெக்டாக நம்ம மண்ணில் போட்டோன்னா ஒரே இடத்துல எல்லா சீடும் போயிட்டு பட்டுடும். ஸோ அந்த சீடு வந்து வளரும்போது அந்த கீரைக்கு நல்லா ஸ்பேஸ் இல்லாமல் போயிடும். அது மாதிரி நம்ம பண்ணோன்னா கீரை நல்லா வளராது. நம்ம ஊர்லலாம் கீரை வந்து சீட் போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சாம்பலை கலந்து அதில் மண்ணில் ஸ்ப்ரெட் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ கீரையும் நல்லா வளரும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாம்பல் வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ட்ரை சாயிலில் வந்து நம்மளோட கீரை சீடை எல்லாத்தையும் கலந்து ஸ்ப்ரெட் பண்ணோன்னா ஒரே இடத்துல போய் விழாமல் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகி விழுந்து நமக்கு நல்லாவே வந்து கீரை வளர்ந்து நிறைய லீவ்ஸ் கொடுக்கும். ஸோ நம்மளால் வந்து நிறையா ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். அடுத்தது நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிற கீரை பார்த்திங்கன்னா சிறுகீரை. இந்த சிறுகீரையை பற்றி நம்ம சொல்லவே வேணாம், அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. Full of iron, calcium, vitamins இது எல்லாமே நிறைஞ்சிருக்க கீரை.
லாஸ்ட் வீடியோவில் நான் இந்த கீரையை காமிக்கும்போது அதோட இலையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்சி அடித்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், அந்த பூச்சி எல்லாமே போய் ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி பூச்சி இருந்தால் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். நான் அதை தான் ட்ரை பண்ணேன். நான் வந்து அமேசானில் தான் வாங்கியிருந்தேன் அந்த ஸ்ப்ரேவை. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இந்த சீட் போட்டும் ஒரு 25 டேஸ் தான் ஆகுது. ஸோ சிறுகீரை நல்லா வளர்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல் சன்லைட் இருக்கணும் அண்ட் வெல் ட்ரைனிங் சாயில் இருக்கணும் அண்ட் டெய்லி வந்து தண்ணி விடணும். இது மட்டும் விட்டாலே போதும், நமக்கு கீரை நல்லாவே கொடுத்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக நம்ம கீரையில் ஏதாவது பூச்சி ஏதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லீவ்ஸை ரிமூவ் பண்ணிட்டோன்னா அந்த மற்ற செடியில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணாமல் நம்மளால் வந்து காப்பாற்ற முடியும். நம்ம இந்த மாதிரி கீரையை கட் பண்ண கட் பண்ண நிறைய கீரை கொடுக்கும். அண்ட் நமக்கு வந்து பஞ்ச் பஞ்சாக இந்த கீரை வந்து கொடுத்துருக்கு. அதுவும் சிறுகீரையில் மட்டும். நம்ம சீட் போடும்போது எஸ்பெஷலி இந்தியன் ஸ்டோரில் வந்து ஈஸியாக கிடைக்காத கீரை வெரைட்டியாக வந்து போடணும். இந்தியன் ஸ்டோரில் யூஸ்வலாக காமன் கீரை வெரைட்டி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு அவைலபிளாக இருக்காத டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கீரை வெரைட்டி போட்டால் நமக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நியூட்ரியன்ஸ் எல்லாமே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாலக்கீரை, ஸ்பினாச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பராக வளர்ந்துருக்கு. ஆக்சுவலாக இது வந்து கிட்ஸோட பெட்டு. ஸோ வந்து அவங்க தான் வந்து இதை டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. எனக்கு இன்றைக்கி வந்து ஹெல்ப்பர் வர வந்திருக்காங்க, வெண்பா குட்டி. ஸோ அவங்க தான் வந்து இந்த கீரையை ஹார்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பாலக்கீரை பல விதமாக யூஸ் பண்ணலாம். லைக் பொரியல், கூட்டு, ஸ்மூதி அண்ட் ஸ்நாக்ஸுக்கு கூட யூஸ் பண்ணலாம். நான் யூஸ்வலாக வந்து பாலக்கீரையில் வந்து பேன் கேக் பண்ணி கொடுத்துருவேன். குட்டி பசங்களும் வந்து சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபி. அதோட ரெசிபி என்னென்னா 1 cup oats, 1 egg, 1 banana, 1 handful of fresh spinach leaves. அது நம்ம விருப்பம் தான், எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். அண்ட் தேவையான அளவுக்கு மில்க், பிஞ்ச் ஆஃப் சால்ட், கொஞ்சம் ஃப்ளேவருக்கு வந்து வெனிலா எசன்ஸ். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பேன் கேக் பதத்துக்கு நம்ம எடுத்துட்டு ஜஸ்ட் தோசைக்கல்லில் வந்து குட்டி குட்டியாக பேன் கேக் மாதிரி போட்டு கொடுத்தோன்னா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இதை பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்கலாம், ஸ்நாக்காக கூட கொடுக்கலாம். ஸோ அவங்களுக்கு கீரை சாப்பிட்ற அந்த ஃபீல் இருக்காது. ஸோ ஈஸியாக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருந்தாங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். spinach வளர்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான வேலைலாம் இல்லை. கொஞ்சம் கோல்டு வெதராக இருந்ததுன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கோல்டு வெதர் இல்லைன்னா கொஞ்சம் நிழலாக இல்லை ஷேடாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம spinach போட்டோன்னா அது ரொம்பவே சூப்பராக வளரும். ஆஸ் யூஷுவல் நம்ம கட் பண்ண கட் பண்ண அது நமக்கு லீஃப் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அண்ட் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். என்னோடய ஹெல்ப்பர் இன்றைக்கி ஜாலியாக வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. என்கிட்ட கொஷின் மேலே கொஷின் கேட்டுகிட்டு இருக்காங்க.
என்னென்னா, ஏன் மற்ற கீரைலாம் வந்து நிறைய இருக்குது, கிட்ஸோட கீரை மட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து இந்த சிறுகீரை வந்து நிறையா வந்து கட் பண்ணோம்ல, ஸோ சிறுகீரையும் அவங்களோட ஸ்பினாச்சையும் வந்து கம்பேர் பண்ணுறாங்க. ஏன் சிறுகீரை மட்டும் இவ்வளோ நிறைய வந்திருக்கு, எங்களோட spinach பார்த்திங்கன்னா இவ்வளோ கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு. நான் வந்து அவங்கக்கிட்ட என்ன ஆன்சர் பண்ணேன்னா, நீங்கள் நிறைய சாப்பிட்டிங்கன்னா நிறைய வளரும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஸோ அதனால் அவங்க வந்து நான் இனிமேல் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேம்மா, எல்லாத்தையும் சாப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறது நம்மளோட புதினா. நம்மளோட புதினா பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் அவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. புதினா வளர்க்குறது ரொம்ப ஈஸியான வேலை. டெய்லி ஆர் ஆல்டர்னேட் டேஸில் வாட்டர் கொடுத்தா போதும், அதுவே லஷ்ஷாக வளரும். ஹெவி கேர் தேவையில்லை. சன்லைட் அண்ட் குட் ட்ரைனேஜ் இருந்தால் அவ்வளோ சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகி எல்லாமே வளர்ந்துரும். ஓவர் வாட்டரிங் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்ம ஓவர் வாட்டர் விட்டால் ரூட் வந்து ராட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் அதோட ரூட்டில் வந்து பிளாக் கலரில் ஒரு ஃபங்கஸ் மாதிரி ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதை எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுறதுக்கு லூஸான சாயில் இருந்தால் போதும். அண்ட் கண்டிப்பாக நல்லா ட்ரெயின் ஆகிற மாதிரி ஒரு பிளேஸில் இருக்கணும், சன்லைட் இருக்கணும். அண்ட் வாட்டர் வந்து 1 டே இல்லை 2 டேஸ்க்கு ஒன்ஸ் விட்டால் போதும். நம்மளோட புதினா அவ்வளோ சூப்பராக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகி நல்லாவே வளர்ந்துரும். ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண புதினாவை குக் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதில் புதினா சட்னி பண்ணலாம், துவையல், அப்புறம் புதினா டீ, லெமன் ஜூஸில் வந்து ஒரு ஃப்ளேவராக ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமாக பிரியாணிக்கு சூப்பரான ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். இதோட ஹெல்த் பெனிஃபிட் பார்த்திங்கன்னா டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும், மவுத் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும், கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும், இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும். ஹாட்டான வெதருக்கு புதினால ஜூஸ் குடித்தா பாடிக்கு சூப்பர் கூலிங் கிடைக்கும். இப்போ நம்ம கட் பண்ண கீரை எல்லாத்தையுமே நம்ம கார்டன்லேயே வச்சு க்ளீன் அண்ட் வாஷ் பண்ண போகிறோம். இதில் நிறைய கீரை பார்த்திங்கன்னா சிறுகீரையும் சிகப்பு தண்டுக்கீரையும் வந்து கிடச்சிருக்கு. நம்ம ஊரில் 2 கட்டு கீரை வந்து சேர்த்தா எவ்வளோ அளவு இருக்குமோ அவ்வளோ அளவு சிறுகீரையும் 2 கட்டு அண்ட் சிகப்பு தண்டுக்கீரையும் 2 கட்டு அந்த அளவுக்கு நமக்கு வந்து கிடச்சிருக்கு. புதினா வந்து நான் கொஞ்சமாக தான் கட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே வந்து கட் பண்ணிக்கிட்டேன். பேலன்ஸ் இருக்க புதினாவை நான் அப்படியே செடியிலேயே விட்டுட்டேன். நம்ம கட் பண்ண கீரையை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வீட்டுக்குள்ளே போயிட்டு கீரையை வாஷ் பண்ணால் அதோட தண்ணி எல்லாமே சிங்கில் தான் விடுவோம். ஸோ நம்ம கார்டன்லேயே வச்சு வாஷ் பண்ணால் அதோட தண்ணியெலாம் நம்ம பிளான்ட்டுக்கே போயிடும். ஸோ அதனால நான் வெளியவே வச்சு வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம எல்லா கீரையுமே வந்து குக் பண்ண வேண்டியது தான். நம்ம வந்து வழக்கம் போல் வந்து நம்ம spinach என்ன பண்ணேன்னா பேன் கேக் பண்ணி கொடுத்துட்டேன் மார்னிங்கே குழந்தைங்களுக்கு. ஸோ அவங்க வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க.
பேலன்ஸ் இருக்க ஸ்பினாச்சை வந்து எக்கு போட்டு பொடி மாஸ் மாதிரி பண்ணிட்டேன். சிறுகீரையை வந்து கடையல் பண்ணிட்டேன். சிகப்பு தண்டுக்கீரையில் பொரியல் பண்ணியிருக்கேன். பேலன்ஸ் இருந்த கீரையை வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம கீரையை வந்து கடையல் பண்ணும்போது ரைஸ் போட்டு அதில் கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு, கீரை பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் நெய் விட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.